Hello, welcome back to nagarathar Aachi's world. It's a vlog about Chithirai Thiruvizha ஆறாவயலில் நடந்தது. நம்ம இன்னைக்கு மத்தியானமாக தான் கிளம்புறோம் ஆறாவயலுக்கு. ஸோ ராத்திரிக்கு வேணுங்கிற டின்னர் எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். லாஸ்ட் டைம் போயிருந்த போது பயங்கர வெயில், அப்புறம் லாஸ்ட் டைம் சாப்பாடு கிடைக்கிறது கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. அதனால இந்த தடவை மத்தியானத்துக்கு மேலே தான் கிளம்பணும். கொஞ்சம் வெயில் தாழ்ந்துருச்சுனாக்கா பிள்ளைங்களை வச்சுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், நமக்குமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. அதனால டின்னர் ரெடி, மாவிளக்கு ரெடி, செதிர்கா அடிக்கிறதுக்கு தேங்காய் ரெடி, அர்ச்சனை தட்டு எல்லாமே ரெடி. இப்போ எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம். தண்ணி நிறைய எடுத்துக்கிட்டோம். நீங்களும் எல்லோரும் தண்ணி நிறையா குடிங்க. இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. காரும் வந்துருச்சு. நீ காரை லோட் பண்ணிட்டு கிளம்பிடலாம். நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி தான் மல்லிப்பூ, அரளி, அப்புறம் இன்னும் கொஞ்சம் பூவெல்லாம் அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது உதிரியாக கொடுக்க வேணான்னு கார்லேயே உட்காந்து கொஞ்சம் கட்டணும், தலையில் வச்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கோர்த்தோம். அரளிப்பூவை அப்படியே சாமிக்கு வச்சாச்சு. வண்டியில் பூ கட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. வெயில் வெயில் பயங்கர வெயில், உரிச்சு எடுத்துருச்சு வெயில். இப்போ நம்ம ஊருக்குள்ளே வந்தாச்சு. கோயில்கிட்ட ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே இது சாமிக்கு வேணுங்கிற பூவெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டோம். நம்மளும் தலையில் வச்சுக்க வேண்டிய பூவெல்லாம் எடுத்து தனியாக வச்சாச்சு. சித்திரை திருவிழானாலே ஒரு வைப் வந்துடும். சூப்பராக பொம்மையெல்லாம் கட்டி விட்ருந்தாங்க. நம்ம 4:30க்கெலாம் ரீச் ஆகிட்டோம். உடனே போய் மாவிளக்கு வச்சாச்சு. இல்லைன்னா அதுக்கப்புறம் கூட்டம் நிறையா வர ஆரம்பிச்சிரும். ஸோ அம்மா எல்லாம் பிரித்து எடுத்து சாமிக்கு எது எது வைக்கணும்னு பார்த்துட்ருக்காங்க. இப்போ நம்ம பிள்ளையாரை கும்பிட்டாச்சு, செதிர்கா அடிச்சிடலாம். இந்த டைம்லேயும் இல்லை, எப்போவுமே வந்து காளியம்மன் கோயிலுக்கு நாங்கள் இந்த வழியாக தான் போவோம். ஃப்ரண்ட் சைடு ரொம்ப யூஸ் பண்ண மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் மத்தியானத்துக்கு மேலே வந்து கடா வெட்டுவாங்க, அதனால் அந்த பக்கம் போகவே மாட்டோம். நம்ம சின்ன குட்டி விஷாலிக்கு ஒரு பிஸ்கட்டை கொடுத்து இறக்கி விட்டாச்சு. ஆனால் பாதி தூரம் போனால் அப்படியே நின்றுட்டாங்க, ஒரே தண்ணியாக இருக்குன்னு போக மாட்டேன்ட்டா. காலையில் நிறைய பேர் வந்து மாவிளக்கு வச்சாச்சு. அந்த அண்டாவுமே ரொம்பிடுச்சு. இப்போ நம்ம மாவிளக்கு வச்சிடலாம். இப்போ மாவிளக்கு வைக்கும் முன்னாடி நம்ம எல்லாம் அந்த திரியெல்லாம் எடுத்துக்கணும்ல, அதனால் அது கை துடைக்க துணியெல்லாம் ரெடியாக கொண்டு வந்தாச்சு. மாவிளக்கு வைக்கும் முன்னாடி தேங்காய் உடச்சிட்டு தான் வைக்கணும். இளநீ கண் திறந்து வைக்கணும். இப்போ அதை பண்ணிடலாம். அப்பா இளநீ கண் திறந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதை நடைக்கு நேராக வச்சு சாமிக்கு வச்சாச்சு. இனி அடுத்தது மாவிளக்கில் நெய் ஃபில் பண்ணி திரியும் போட்டுட்டு இப்போ மாவிளக்கு ஏற்றிடலாம். வெத்தலை பாக்கு வச்சு தேங்காய் உடச்சி மாவிளக்கு நல்லபடியாக ஏற்றியாச்சு. இளநியும் கண் திறந்து வச்சாச்சு. நம்ம மட்டும் இல்லை, நிறைய பேர் இளநீ கண் திறந்து வச்சுருக்காங்க, பார்க்கலாம்.
இப்போ மாவிளக்கு வச்சு முடிச்சாச்சு. நம்ம இப்போ சாமியை கும்பிட்டுட்டு வந்துடலாம். ஸோ நான், பூர்ணா, விஷால் எல்லாம் பிரகாரம் போயிட்டு வந்துட்டோம். பிரகாரம் போகும்போது வெளியில் இருக்கிற காளியம்மனே கும்பிட்டாச்சு. என்ன அழகாக இருக்கப்பா, சூப்பராக ஜொலிக்கிற அம்பாள். அவ்வளோ அழகான அழகுன்னு அப்படி ஒரு அழகு. இது வந்து ஊஞ்சலில் இருக்கிற காளியம்மன். இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. கூட்டமான கூட்டம், உங்கள் கூட்டம் எங்கள் கூட்டம்லாம் 4:30 மணிக்கு அப்படி ஒரு கூட்டம். நம்ம காலையில் வந்திருந்தோம்னா நிறைய பேரை பார்த்துக்கலாம். ரிலேட்டிவ்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாரையும் பார்த்துருக்கலாம். அதே மாதிரி தொட்டி கட்டுறதை பார்த்துருக்கலாம், பூக்குழி இறங்குறதை பார்த்துருக்கலாம், பால் குடம் பார்த்துருக்கலாம். கால்லாம் பால் குடம் அப்படியே நம்ம மேலே எச்சிட்டு போயிடுவாங்க, அப்படி ஒரு கூட்டமாக இருக்கும். அதனால தான் காலையில் வராமல் மத்தியானமாக கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக வரலான்னு. இதுதான் நம்ம காளியம்மன் கோயிலோட என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ் வந்து சும்மா உங்களுக்கு காட்டுறதுக்காக அப்படியே பாதியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஃபுல்லாக வெளியில் இருக்கிற வியூ ஃபுல்லாக எடுக்கலை நான். நீங்களும் நல்லா காளியம்மனை கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். நடராஜர் அப்புறம் நால்வர் எல்லா சாமியும் இருக்குது. அப்படியே மற்ற எல்லா சாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு போய் ரிலாக்ஸ் பண்ணி டீயெல்லாம் குடிச்சிட்டு திருப்பி ஒரு 6, 6:30 மணிக்கு கோயிலுக்கு வந்து அங்கே உள்ளே இருக்கிற காளியம்மனை கும்பிடலான்னு வந்தோம். அந்த சாமி நல்லா கும்பிட்டாச்சு. இந்த தடவை மாலை நிறைய மாலை போட்டனால அம்பாளோட முகம் சரியாக தெரியல. ரொம்ப குட்டியாக ஆரஞ்சு கலரில் சந்தன காப்பு சாத்தியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. Night dinner idli red chutney. மக்களே, சாப்பாடு தீந்துருச்சு. என்னடா தீந்து போனதை காட்டாலே நினச்சிக்காதீங்க, நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன் நான். எங்கள் கோவிலில் கொஞ்சம் மாவிளக்கு எடுத்து வச்சுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தோம். எனக்கு இந்த திரி போட்டிருந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். பூர்ண இப்போ மாவிளக்கு சாப்பிட போகிறா பாருங்கள்.
ம், என்ன போருக்கு போறியா?
நீ இருக்க பார்த்தா
அடேங்கப்பா,
வர மாட்டேங்குது.
எப்படி இருக்கு மாவிளக்கு?
இனி அடுத்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிடலாம். புறப்பாடு சாமிக்கு வேணுங்கிற அர்ச்சனையெல்லாம் எடுத்து வச்சாச்சு. நம்ம கோயிலில் போட்ட மாவிளக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பூ மாலையெல்லாம் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாமே பேக் பண்ணிட்டோம். சாப்பிட்டதெல்லாம் பேக் பண்ணியாச்சு. பிள்ளைங்களை தூங்க வச்சுட்டு அம்மாவை விட்டுட்டு நானும் அப்பாவும் ஒரு 11:30க்கு போனோம். சாமி புறப்பாடு உண்டு. ஸோ அதோட ஸ்டேட்டஸ் என்னென்னு தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக நானும் அப்பாவும் போனோம். அம்பாள் சிங்க வாகனத்தில் தான் புறப்பாடு. ஸோ அதுவும் ரெடி ஆயாச்சு. ஊஞ்சலில் இருக்கிற காளியம்மனுக்கு அலங்காரம் நடந்துகிட்ருக்கு. அந்த அம்பாள் தான் வந்து புறப்பாடு சுவாமியாக வரப்போகிறாங்க. ஸோ அந்த அம்பாளுக்கு எல்லா அலங்காரமும் நடந்துகிட்ருக்கு. எனக்கு ஒரு நினப்பு, 11:30க்கு போனால் காளியம்மனை ஈஸியாக பார்த்துட்டு இருந்தேன். அங்கே போனால் அவ்வளவு கூட்டம் இருக்குது 11:30க்கு.
உள்ளே இருக்கிற காளியம்மனை நான் என்ன சொல்கிறது, நல்லாவே பார்க்க முடியல, அவ்வளவு கூட்டம். இருந்தாலும் விடுவோமா, நின்று பார்த்து சாமியை கும்பிட்டு தான் வந்தோம். எஸ், காளியம்மா பார்த்து நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வீட்டுக்கு போயிட்டு இப்போ சாமி படுத்துருவோம். எப்படியும் 12:30 1 மணிக்கு தான் சாமி வரும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் ரெஸ்ட் எடுப்போம். ஆனால் தூங்கிடக்கூடாது.
2 hours later.
விஷாலியும் பூர்ணா தூங்கிட்டு இருந்தாங்க. அப்பா இல்லை, பிள்ளைங்க சாமியை பார்த்தே ஆகணும், பரவாயில்ல எழுப்பி கூட்டிகிட்டு வந்தாங்க. எழுப்புனது பூர்ணாக்கு ரொம்ப ஹாப்பி. பூர்ணா இதை பார்த்ததே கிடையாது, ஃபஸ்ட் டைம் பார்க்குறா. இப்போ நைட்டு கரெக்டாக மணி 1. இப்போ தான் சாமி புறப்பாட ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் தான் நம்ம வீட்டு வழியாக வரணும். நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். விஷாலிக்கு இது ஃபஸ்ட் டைம். நல்லா பேண்டு வாத்தியம், அப்புறம் வந்து மேலே வாத்தியம் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது. விஷாலி நல்லா என்ஜாய் பண்ணாது. இன்னும் ஒரு 5-10 நிமிஷத்தில் நம்ம வீட்டுக்கிட்ட சாமி வந்துடும். அர்ச்சனை பண்ணிவிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதாக. வாங்க அதையும் பார்த்துடலாம்.
தீபா தீபா.
அர்ச்சனைக்கு கொடுத்து வாங்கியாச்சு. சாமி தீபாரணை நல்லபடியாக பார்த்தாச்சு. நம்ம ஆறாவயல் வீரம்மா காளியம்மனுடைய சித்திரை திருவிழா நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்க சாமி தரிசனம் பண்ணது. அப்போ நான் இந்த இடத்துல இந்த vlog-அ முடிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கணும். பக்கத்தில் இருக்கிற குட்டி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு டேரெக்டாக வந்துடும். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு வீடியோஸ் பண்ணணுன்னாலும் சொல்லுங்கள். அப்போ thanks for வாட்சிங்.